தமிழின விடுதலை போராட்டத்துக்காக போராடிய எங்களுடைய போராட்டத்தை நசுக்குவதற்காக முள்ளிவாய்க்கால் இறுதிப் போரிலே கொல்லப்பட்ட எங்களுடைய மக்களுக்காகவும் தமிழின படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்காகவும் மே 12 மே 18 தமிழின படுகொலை வாரம் என்று அனுஷ்டிக்கப்படுகின்ற நேரத்திலே தான் மே 15ஆம் தேதி இன்று வல்வெட்டித்துறையிலே அந்த நினைவாக கஞ்சியை வழங்குகின்ற நிகழ்வு இன்றைக்கு நடைபெற இருக்கிறது. ஒரு அந்த கொல்லப்பட்ட தமிழின படுகொலையில் கொல்லப்பட்ட அத்தனை பேருக்குமாக 2 நிமிட வணக்கம் செலுத்துவோமாக. தமிழின படுகொலை என்பது 1948 எங்களுடைய மக்கள் மீது ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. படிப்படியாக 77ஆம் ஆண்டிலே 1000 பேர் கொல்லப்பட்டார்கள். 83 இனப்படுகொலையிலே சுமார் 3000க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள். இவ்வாறு கொல்லப்பட்டு முள்ளிவாய்க்கால் பகுதியிலே பல பத்தாயிரக்கணக்கிலே இல்லை 1 லட்சத்துக்கு மேலே கொல்லப்பட்டு 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் படுகொலை செய்யப்பட்ட தமிழின படுகொலையை நினைவு கூற வேண்டியது எங்களுடைய கடமை. ஆனால் இன்றைக்கு தமிழினத்தினுடைய சிலர் தமிழ் தேசிய அணிகளாக இருப்பவர் சொன்னவர்கள் தமிழின படுகொலையை ஏற்றுக்கொள்ள போராடிய வரலாறை நாங்கள் அறிவோம். அவர்களுடைய தலைவர்கள் தலைவர் அமிர்தலிங்கம் போன்றவர்கள், அன்னை இந்திரா காந்தி போன்றவர்கள் இனப்படுகொலை என்று சொல்லி இவர்கள் சொல்ல மறுத்தவர்களை மாகாண சபையிலே செங்கோலை தூக்கி உடைத்ததன் பின்னர் தான் அதை ஏற்றுக்கொண்டார்கள். எல்லாற்றுக்கும் மேலாக 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதம்தான் 3 அணிகள், 3 தலைவர்கள், அதிலே விக்னேஸ்வரன் ஐயா, சம்பந்தன் ஐயா, தலைவர் கஜேந்திரகுமார் 3 பேர் கையெழுத்து வைக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது கூட இனப்படுகொலை என்று ஏற்றுக்கொண்டு கையெழுத்து வைத்தவர்கள். அதிலே கூட எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் கையெழுத்து வையுங்கள், எல்லா கட்சியுடைய பொதுச் செயலாளர் போட்டால் வைக்க விருப்பமில்லை அவர்களுக்கு. அவருடைய தந்திரம் நிறைவேறியது, பரவாயில்லை, சரி இதாவது நடக்கட்டும் என்று. ஆகவே தமிழின படுகொலையை நாங்கள் உரத்தி சொல்ல வேண்டும். என் மீது இப்பொழுது தமிழின படுகொலையை ஒரு வாரத்திலே 17 இடத்திலே 8 மாவட்டங்களில் அனுஷ்டித்தார் என்று கொண்ட ஒரு குற்றச்சாட்டை கொழும்பு நீதிமன்றம் எனக்கு சொல்லியிருக்கிறது. அழைப்பாணை அனுப்பப்பட வரப்பட வேண்டும், பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட வேண்டும். நாங்கள் இதை சந்திக்க தயாராக இருக்கோம். தமிழின படுகொலையை உரத்து நாங்கள் தமிழின படுகொலை என்று சொல்வோம். இதை கஞ்சி, இன்னொரு விடயம் நான் மிக சுருக்கமாக சொல்லுவேன். கஞ்சி என்பது ஒரு அடையாளம். தமிழின படுகொலை தான் மிக மோசம். இப்பொழுது கஞ்சியால முழு மக்களும் தாக்கப்பட்டார். இலங்கை அரசு திட்டமிட்டு அங்கே 40,000 பேர், 90,000 பேர் தான் இருக்கிறார்கள் என்று சொல்லி 40,000 குடும்பங்களை 40,000 பேர் தான் இருக்கிற அதுக்கேற்ற அளவுதான் அவர்கள் உணவுப் பொருளை அனுமதித்தார்கள். பட்டினி சாவை ஏற்படுத்தியவர்கள் இந்த இலங்கை அரசாங்கம். இது ஒரு சர்வதேச ரீதியான போர் குற்றம், இனப்படுகொலை. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் அது குற்றமாக வரும். அவை நாங்கள் கஞ்சியை சொன்னோன்னே சனம் மறந்து கஞ்சியிலேயே மூழ்கிவிடும். கஞ்சி ஒரு அடையாளம். சிரட்டையிலே நாங்கள் கொடுப்பது இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள் எங்களுடைய மக்கள் என்பதை உரத்து எங்களுடைய மக்கள் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான். அதற்காகத்தான் நாங்கள் வல்வெட்டித்துறையிலே எங்களுடைய தமிழ் தேசிய பேரவை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சைக்கிள் சின்னத்திலே போட்டியிட்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பிலே போட்டியிட்டு நாங்கள் வெற்றி பெற்றவுடன் நாங்கள் ஒரு தமிழின படுகொலையின் ஒரு தூவி ஒன்றை நாங்கள் நிறுவுவோம். அதே போல மாவீரர்களுக்கான நினைவு தூவி நிறுவப்படும். ஆட்சி கலைக்கப்பட்டாலும் பரவாயில்லை, நாங்கள் அதை செய்வோம். ஆட்சி கலைத்ததன் பின்னரும் அந்த கட்டட வேலைகளை நாங்கள் முன்னின்று தனியார் காணிகளிலே நாங்கள் கட்டுவோம். இறுக்கமாக போராடி இலங்கை அரசுக்கு இப்பொழுது பார்த்தீங்கன்னா கனடாவில் நிறுவப்பட்டவுடன் துடிக்கிறார்கள், துள்ளி குதிக்கிறார்கள். அவர் தாங்க இனப்படுகொலை செய்ய இல்லையா, வாங்க கோர்ட்டுக்கு வர இல்லைன்னா வாங்க கோர்ட்டுக்கு. அவை இவர்கள் செய்த அந்த அநியாயத்தை வெறும் கஞ்சி அல்ல, கஞ்சி ஒரு அடையாளம். இதை இவர்கள் கொண்டு செல்வது ஊர்தி நேற்று வந்தது. அதே போல கஞ்சியை கிராமம் கிராம வீடு வீடாக வார்த்து இந்த நினைவுகளை நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய இறுக்கமான கருத்து. தமிழர்களின் தாகம், தமிழின தாயம். நன்றி.
அஞ்சு விடுங்க, அஞ்சு விடுங்க.
இதுல காண்டி கொடுங்க.
இதாச்சும் கொஞ்சமாக கொடுத்தா கொடுத்தா வாய்க்கொழுப்பு போடும்.
மற்ற மகளிர் ஒரு ஆளு கொடுங்க. மகளிர் வாங்க, தரிசையில் வேண்டுமா? அடுத்த மகளிர் போராட்டக்காரி எங்க போயிட்டாங்க?
காண்டி
இல்ல, அப்ப இன்னொரு
ரவி என்ன, ரவி என்ன, ரவி என்ன, நீங்கள் இது கொடுங்க, நான் எனக்கு வேண்டிக் கொள்றேன்.
கொடுங்க.
இல்லை, அப்போ அதில் உள்ளது இல்லை. எங்களை மயிலாச்சும் கொடுத்துருவோம்.
வாங்க வாங்கடா. இவர் மனைவி பொறுப்பாளர்.